அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே மேல குத்தவக்கரையை சேர்ந்தவர்தான் ரவி. இவருடைய மகன்தான் லட்சுமணன், வயது முப்பத்தைந்து. இவருடைய மனைவிதான் அஞ்சலி, வயது இருபத்தெட்டு. இவர்கள் இருவரும் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு காதல் திருமணம் செய்து கொண்டனர். இந்த தம்பதிக்கு தற்போது இரண்டு மகள்களும் உள்ளனர். கொள்ளிடம் பகுதியை சேர்ந்தவர்தான் ராஜா என்கிற ராமச்சந்திரன். இவருக்கு சசிகலா, சத்யா என இரண்டு மனைவிகளும் உள்ளனர். ராஜாவும் லட்சுமணனும் உறவினர்கள். தனது தந்தையின் வீட்டிற்கு அருகே ராஜா வசித்து வந்ததால் லட்சுமணன் அங்கு அடிக்கடி சென்று வருவார். அப்போது ராஜாவின் இரண்டு மனைவிகளுடன் லட்சுமணன் அண்ணி அண்ணி என்று பழக்கத்தை ஏற்படுத்தி கொண்டுள்ளார். நாளடைவில் ராஜாவுடைய இரண்டு மனைவிகளுடனும் லட்சுமணுக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. ராஜா வாரத்தில் முதல் மூன்று நாட்கள் தன்னுடைய முதல் மனைவியான சசிகலாவின் வீட்டிலும் மீதி நாட்கள் இரண்டாவது மனைவியான சத்யாவின் வீட்டில் இருப்பதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறார். இப்படி ராஜா தன்னுடைய முதல் மனைவியான சசிகலாவின் வீட்டில் இருக்கும்போது லட்சுமணன் அவருடைய இரண்டாவது மனைவியான சத்யாவின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று அவருடன் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அதே போல ராஜா வாரத்தில் கடைசி நான்கு நாட்கள் இரண்டாவது மனைவியான சத்யாவின் வீட்டில் இருக்கும்போது அவருடைய உறவினரான லட்சுமணன் அவருடைய முதல் மனைவியான சசிகலாவின் வீட்டிற்கு சென்று அவருடன் உல்லாசமாக இருப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். இப்படி எந்த வீட்டுக்கு ராஜா செல்கிறாரோ அந்த வீட்டுக்கு செல்லாமல் அவருடைய மற்றொரு மனைவியின் வீட்டுக்கு சென்று உல்லாசம் அனுபவித்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். இதனை அறிந்த ராஜா லட்சுமணனிடம் தனது மனைவிகளுடன் ஏற்பட்ட கள்ளத்தொடர்பை வெளியே சொல்லாமல் இருக்க அவரிடம் பத்து லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியிருக்கிறார். பணம் தராவிட்டால் தனது நண்பர்களுடன் சேர்ந்து உன்னை கொலை செய்து விடுவதாகவும் லட்சுமணனை ராஜா மிரட்டியதாக தெரிகிறது. இதனால் பயந்து போன ராஜாவின் மிரட்டலுக்கு பயந்து போன லட்சுமணன் ஊரை காலி செய்துவிட்டு சென்னை ஆவடி பகுதியில் தலைமறைவாக வசித்து வந்தார். ராஜா மற்றும் அவரது நண்பர்கள் ஆன லட்சுமணனை பல மாதங்களாக தேடி வந்தனர். அவரை கண்டுபிடிக்க முடியாததால் ராஜா மற்றும் அவரது நண்பர்கள் லட்சுமணனின் மனைவியான அஞ்சலியை சந்தித்து உனது கணவர் இருக்கும் இடம் எங்கே என்று கேட்டு அவரை மிரட்டியும் உள்ளனர். இதனால் பயந்து போன அஞ்சலி உடனடியாக இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் இரு தரப்பையும் அழைத்து சமாதானமாக பேசி அனுப்பியும் வைத்தனர். இதற்கிடையில் ராஜாவுடைய இரண்டாவது மனைவியான சத்யா லட்சுமணனுக்கு போன் செய்து, நீ ஊரு பக்கமே வந்துவிடாதே, என் கணவனும் அவருடைய நண்பர்களும் கொலை வெறியில் உன்னை கொலை செய்வதற்காக தேடிக்கொண்டு இருக்கிறார்கள், நீ பாதுகாப்பாக தானே இருக்கிறாய், நீ எங்கிருக்கிறாயோ அங்கே பாதுகாப்பாக இரு, ஊரு பக்கமே வந்துவிடாதே என போனில் எச்சரிக்கிறார். இது தொடர்பான ஆடியோக்களும் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பரவியும் வருகிறது. இந்த நிலையில்தான் நேற்று காலை நேற்று முன்தினம் காலை கொள்ளிடம் அருகே தெற்கு ராஜன் வாய்க்காலில் லட்சுமணன் பிணமாக கிடந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த ஆனைக்காரன் சத்திரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று லட்சுமணனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்து விசாரணையை நடத்தினார்கள். போலீசாருடைய விசாரணையில் பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவலும் வெளியானது. ராஜா மற்றும் அவரது நண்பர் வல்லம் படுக்கையை சேர்ந்த ராகுல் உட்பட நான்கு பேர் கொண்ட கும்பல் லட்சுமணன் சென்னை ஆவடியில் இருப்பதை தெரிந்து கொண்டு அங்கு சென்றிருக்கிறார்கள். அங்கு சென்ற அவர்கள் லட்சுமணனை கொள்ளிடத்திற்கு கடத்தி வந்திருக்கிறார்கள். பின்னர் அவரை அடித்து உதைத்து அரிவாளால் கழுத்தை அறுத்து கொலை செய்து உடலை அருகில் உள்ள தெற்குராஜன் வாய்க்காலில் வீசிவிட்டு சென்றிருக்கிறார்கள். மேற்கண்ட தகவல்கள் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்தது. இது தொடர்பாக ஆனைக்காரன் சத்திய ஆனைக்காரன் சத்திரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை பிடிக்க தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. ராஜா மற்றும் அவரது நண்பரான ராகுல் உட்பட நான்கு பேரையும் தனிப்படை போலீசார் தற்போது வலைவீசி தேடி வருகிறார்கள்.